Welcome to Siva Arun TV. Kambukoozh, நம்ம பாரம்பரியமான கம்புகூழ் வந்து எப்படி தயார் செய்கிறாங்க? நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ் கடையை வந்து நிறைய பேட்டி எடுத்து போட்டிருப்பாங்க. நம்ம இன்னைக்கு வந்து ஒரு கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா கம்புகூழ் வந்து பிரத்யேகமாக தயார் செஞ்சு அவங்க வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்ப்போம். வணக்கம் மேடம், உங்க பேருங்க?
வணக்கம். பிரியாங்க.
இது என்ன கிராமம்? இந்த கிராமத்தை பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
கிராம பேர் வந்து பெரியதோட்டம்புதூருங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எங்க ஆளுக மட்டும்தான். நாங்கள் வந்து ஒரே கேஸ்டிங்க.
என்ன கம்யூனிட்டி நீங்க இங்க அதிகமா வசிக்கிறீங்கம்மா?
முத்தரையருங்க.
முத்தரையார்.
முத்தரையர்.
ஓகே.
அதனால பார்த்தீங்கன்னா எல்லாம் மாமா, அத்தை, பெரியப்பா, சித்தி, சித்தப்பா அந்த மாதிரி தான்.
ம் ம்
இங்கே விவசாயம்னு பார்த்தா எல்லாமே வந்து கீரைக, வாழைக இந்த மாதிரி தாங்க.
ம் ம் ம்
வெளிப்பக்கம் எங்கேயும் வேலைக்கு யாரும் போகிறது இல்லைங்க. அவங்க அவங்க தோட்டத்தில் அவங்க அவங்க பண்ணிக்கிறாங்க.
ஆ
மெயினாக துடியலூர் சந்தைக்கு போவாங்க.
ஆ
அதில் வர வருமானத்தை வச்சு தான் ஃபேமிலி ரன் பண்ணுறாங்க. எனக்கு இது எப்படி தோணுச்சுன்னா, போன வருஷம் சம்மருக்கு மார்கழி மாதம் பாட்டி இறந்துட்டாங்க.
சரிங்க மேடம்.
சரி 16 கும்பிட்டுட்டு சும்மா இருக்கிறதுக்கு எனக்கு வீசிங் ப்ராப்ளம் இருக்குதுங்க.
ஓகேங்க.
எனக்கு பஸ் ஏறுனா வீசிங் வந்துடும்.
ம்
நைட்டில் அன் டைமில் எந்த டைம் வேணாலும் வீசிங் வரும்.
ம்
அப்படி பிரச்சனை இருக்கிற போது என்னால் வந்து ஒர்க்குக்கு போக முடியல.
ம்
இதுக்கு முன்னாடி துணிக்கடையில் வேலை செஞ்சேங்க. அங்கே போய் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
சரி.
அதுக்கப்புறம் தான் பாட்டி இறந்ததுக்கு அப்புறம் தான் இது செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் எங்கள் அப்பா சொன்னாங்க. சரி நீ செய் அப்படின்னு சொன்னாங்க. நானும் அவங்க சப்போர்ட்டில் பண்ணினேங்க. அப்படியே டெய்லியும் கண்டினியூஸாக அப்படியே வச்சு வச்சு அப்படியே பழகிட்டேங்க. ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க.
ஓகே ஓகே.
இது ரெண்டாவது வருஷம் ஸ்டார்டிங்.
இப்போ இந்த கம்மங்கூழ் வந்து எப்படி நீங்கள் தயார் பண்ணுறீங்க?
அது எப்படி சார், நம்ம சுடுதண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சுங்க.
ஆ கம்பை வந்து
நம்மளுக்கு அளவு தான், ஒரு நாளைக்கு எவ்வளோ மினிமம் ஓடுது அப்படிங்கிற அளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிறது.
ஆ
ஒரு 1.5 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி பார்த்து போட்டுக்கிறது, கஸ்டமர் பொறுத்து.
ஆ ஆ ஓகே. அந்த சட்டியில் வந்து எவ்வளோ கம்பை வந்து நீங்கள் போடுவீங்கம்மா?
சார் ஃபுல்லாக போடணும்னா அது மிச்சம்தான் ஆகுங்க.
ஆ ஆ ஆ
அதனால வந்து ஆஃப் போட்டுக்கிறது. அந்த சட்டி கலவா பாதி போட்டுட்டோம்னா அதே உபரி ஆயிக்கும்.
ஆ
உபரி ஆகும்போது உங்களுக்கு முக்கால் சட்டி வந்துடும்.
ம்
அப்போ எனக்கு நான் கொண்டு போகிற தூக்கு போசி கலவா ஃபுல்லாகிக்கும்.
ம்
அப்போ நம்ம அங்கே போய் அந்த பானை ஃபுல்லாக கரைக்கிற போது அந்த பானை ஃபுல்லாக நம்பிடும்.
ம்
அதனால எனக்கு அந்த ஒரு நாள் ஃபுல்லாக தாட்டும்.
ஆ
அந்த சொம்பு வந்து அவ்வளோ லென்த் ஆகிறனால எல்லா பக்கம் சொல்லியிருக்காங்க, சொம்பு ரொம்ப சின்னதாக இருக்குங்கக்கா, நீங்கள் ரொம்ப பெருசாக வச்சு விற்கிறீங்க, கட்டுப்படி ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
போன வருஷம் 25 ரூபான்னு விற்றேன், இந்த வருஷம் 30 ரூபான்னு விற்கிறேன்.
ம்
அதுக்கு சைடிஸ் நிறைய வைக்கணும்னு சொன்னாங்க.
ஆ
சரி வச்சுக்கலாங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய கேட்குறாங்க, நிறைய சைடிஸும் கேட்குறாங்க.
ஆ
நம்மளால முடிஞ்சது அந்தந்த சீசனுக்கு என்னென்ன கிடைக்குமோ அதை வச்சு நான் சைடிஸாக வைக்கிறேன்.
ஆ ஆ
சரி நம்ம கொஞ்சம் முட்டு வலி போட்டால் தான் நம்ம பிஸ்னஸ் பண்ண முடியும், நம்ம கஸ்டமரையும் பார்க்க முடியும், பிடிக்க முடியும்.
ஆமாம். ஆ
அதுக்கு வேண்டிதான் பார்த்துட்டு இருக்கேன்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ ரூபாய் வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு வியாபாரம் ஆகுதுங்க?
சார் அது எப்படி வேணாலும் சொல்லலாங்க சார். ஒரு நாளைக்கு 50 ரூபாயும் கிடைக்கும், ஒரு நாளைக்கு 100 ரூபாயும் கிடைக்கும்.
ஆ ஆ
இந்த சீசன் மட்டும்தான் நாங்கள் சம்பாதிக்க முடியும்.
ஆ
மற்ற சீசன் சித்திரை போய் வைகாசி மாதம் மழையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் அந்த மழையிலையும் போய் உட்காந்துட்டு இருப்பேன்.
ஆ ஆ
யாரோ ஒருத்தவங்க வந்து வாங்க மாட்டாங்களா, நான் அப்போ 100 ரூபாயும் கிடைக்கும், 150 ரூபாயும் கிடைக்கும்.
ம்
இருக்கிற வருமானத்தை வச்சுட்டு அதை ரன் பண்ணிட்டு தான் இருக்கிறேங்க.
ஆ ஆ ஆ
ஃபேமிலியும் ரன் பண்ணிக்கணும், குழந்தைகளையும் பார்த்துக்கணும், அது ஃபைனான்ஸையும் பார்த்துக்கணும்.
ஆ
இந்த மாதிரியும் போயிட்டு இருக்குதுங்க.
ஓ
இப்போ கொஞ்சம் சீசனுங்கிறனால பரவாயில்லைங்க சார்.
கம்பங்கூழ் கூட நீங்கள் வேற என்னென்ன கொடுக்குறீங்க?
சார் நான் கம்மங்கூழ் மட்டும்தான் போட்டுட்ருக்கேன்.
ஆ
இந்த சீசன் டைமில் கோசக்காயும் போட்டிருந்தேங்க, அப்புறம் இளநீ போட்டிருந்தேங்க சார்.
ஆ ஆ
அப்புறம் ஜூஸ் ஐட்டமெல்லாம் வச்சுருந்தேன்.
ஓகே. மோர் சேர்த்து கொடுக்குறீங்களாம்மா?
இப்போ கொஞ்சம் மோர் கொடுக்குறேங்க சார்.
மோர் கொடுக்குறீங்க.
நாட்டு மாட்டு பால் தாங்க.
ஆ
மெயினாக மோருக்கு தான் நம்மக்கிட்ட கஸ்டமர் அதிகம்.
ஆ
அதில் பச்சை மிளகாய் அரைச்சி ஊற்றிடுறதுனால கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதனால் வருவாங்க.
ஆ
அதனால் எனக்கு அது பிரச்சனை இல்லை.
ஓகே.
கம்மங்கூழே
சைடிஷ் என்னென்ன சொன்னீங்க?
சைடிஸ் வந்து எந்தெந்த சீசனுக்கு என்னென்ன நெல்லிக்காய், மாங்காய் இந்த மாதிரி என்னென்ன சீசனுக்கு அது வருதோ அது.
ஆ ஆ
ஆனால் நிறைய பேர் நிறைய சைடிஸ் கேட்குறாங்க.
ம் ஆ
கருவாடு கேட்குறாங்க, கத்திரிக்காய் கேட்குறாங்க, பாவக்காய் வத்தல் வைங்கன்னு கேட்குறாங்க, அப்புறம் ஊறுகாய், அப்புறம் தக்காளி தொக்கு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு ஊருக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு சைடிஸ் சொல்கிறாங்க.
சரிங்க. ஆ ஆ ம் ஆ
எனக்கு தெரிஞ்ச சைடிஸை நான் வச்சிடுறேன்.
ஆ ஆ
மற்ற சைடிஸ் எல்லாம் வைக்கணுன்னா நம்ம கம்மங்கூழுக்கு ரேட்டு தான் ஏற்றணும். அது மாதிரி பண்ணுனா பண்ணலாங்க.
ம்
வருங்காலத்தில் அப்படி ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா பண்ணலாம்.
பண்ணுவீங்க. ஓகே. இந்த கிராமம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் உள்ள வரும்போதே பார்த்தேங்க. அப்படியே ஒரு மலை சார்ந்து ஒரு காடு, அதாவது மலை சார்ந்த ஒரு கிராமமாக தான் இருக்குது.
ஆமாம்
இந்த கிராமத்தை பற்றியே உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயங்களை கொஞ்சம் சொல்லுங்க.
சரி. எங்கள் ஊருங்கிறதுனால எனக்கு அவ்வளோக்கா ஒன்று இவ்வளோதான் எங்கள் ஊர்.
ஆ ஆ
ஆடு மாடு வச்சுக்கிறாங்க.
ஆ ம் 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 ம்
ஒரு சொந்த பந்தம், ஒரு விசேஷம்னா எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிறோம். ஒரு காலை தொகையில் நோம்பின்னா ஒன்று சேர்ந்துக்குவோம். எதுனாலும் டெத்துனாலும் ஒன்று சேர்ந்துக்குவாங்க.
ம்
மற்ற கேஸ்ட்டுக்காரர் வந்து எங்களோட வந்து இன்வால்வ் ஆக முடியாது.
ஓகேங்க.
எங்கள் கேஸ்ட்டுக்கு மட்டும் எதாவதுனாலும் பார்த்துக்குவாங்க.
எத்தனை வீடுகள் இருக்குங்கம்மா இங்கே?
மினிமம் ஒரு 70-80 வீடு இருக்குங்க சார்.
70-80 வீடுகள்.
ஆமாங்க சார்.
ஓகே. இது வந்து என்ன பஞ்சாயத்துல வருதுங்க? என்ன மாவட்டத்துல வருது?
கிராமத்து பஞ்சாயத்துங்க சார்.
என்ன கிராமங்க உங்களுது? என்ன பஞ்சாயத்து?
இரும்பறை கிராமம்.
இரும்புறை பஞ்சாயத்துல வருது. ஓகே. ஆ கோயம்புத்தூர் மாவட்டம்.
ஆமாங்க சார். கோயம்புத்தூர் மாவட்டம். ஆமாங்க சார்.
கிராமத்துல வந்து நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த ஏரியால ஒரு பிரைமரி ஸ்கூலோ மிடில் ஸ்கூலோ கிடையாது, அப்படிதானங்க?
ஆமாங்க சார். பெத்திக்கோட்டையில் இருக்குதுங்க.
ஆ, சிட்டேபாளையம் இருக்கு இல்லைங்களா பிரைமரி ஸ்கூலு?
சிட்டேப்பாளையம் வந்து ஆமாங்க சார். சிட்டேபாளையத்தில் வந்து 5வது வரைக்கும் இருக்குதுங்க.
ஆ
அதுக்கப்புறம் போயிட்டா மேல் செக்ஷன் போயிட்டா அந்த 12வது வரைக்கும் பெத்திக்கோட்டை ஸ்கூல் தான்.
பேத்திக்குட்டை ஸ்கூல்ல இருக்குங்க.
பெத்திக்கோட்டை மேல்நிலைப்பள்ளி.
இப்போ இந்த கம்மங்கூழ் வந்து எவ்வளோ நேரம் தயார் பண்ணுவீங்க?
சார் அது நல்லா வேகணும்னா கிட்டத்தட்ட 1 மணி நேரத்துக்கு மேலே எரிக்கணும்.
ஓகேங்க. ம்
நல்லா தீ வச்சு நல்லா எரிக்கணுங்க. எரித்து அது உபரி ஆகிறது நம்மளுக்கு தெரியும்.
ம்
அப்போ அது ட்ரை ஆகிற போது நம்ம தீ அணைச்சிருவோங்க.
ஆ
அப்போ காலையில் வந்து நம்ம ஈவினிங்லேயே அது ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு சொம்பு தண்ணி மேலே ஊற்றி விட்டுட்டோம்னா காலையிலத்துக்கு வந்து தயாராக இருக்குதுன்னு அர்த்தம்.
அர்த்தம். ம்
உப்பு போட்டு கலக்கிக்கலாம் சார்.
ஓகேங்க. உங்களுடைய தொடர்பு எண் என்னங்க? Contact number.
9677446899.
நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றிங்க.
மிக்க நன்றிங்க சார்.
இன்னைக்கு வந்து நம்ம கம்மங்கூழ் வந்து எப்படி தயார் பண்றாங்க, அது வந்து எப்படி விற்பனைக்கு எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு தகவல் வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.